நம்ம நாட்டினுடைய தலைநகரம்ல டெல்லியில ஊபர் கேப்ல இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்ணும் அந்த பெண்ணினுடைய பாகிஸ்தான் பாய் ஃப்ரெண்டும் டிராவல் பண்றாங்க. போறதுங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம நம்ம நாட்டை பற்றியும் நம்ம நாட்டுடைய மக்களை பற்றியும் முக்கியமா டெல்லி வாழ் மக்களை குறித்தும் ரொம்ப இழிவா கொச்சியா அசிங்க அசிங்கமாலாம் பேசியிருக்குதுங்க. அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் எல்லாமே வரலாற்றுல பதியப்பட வேண்டிய தரமான சம்பவங்கள். அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக பாராளுமன்றத்துல மறுபடியும் பயங்கரமா பல்பு வாங்கியிருக்காரு நம்முடைய திமுக எம்பியான திரு தயாநிதி மாறன் அவர்கள். அதுவும் இந்த முறை அவரோட வயசுல கம்மியா இருக்கக்கூடிய ஒரு எம்பி கிட்ட தான் பயங்கரமா பல்பு வாங்கியிருக்காரு. இதெல்லாம் பார்த்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு இவர் இப்படி வாயை விட்டு இப்படி அசிங்கப்படுறாரு, அதுவும் அவரோட வயசுல கம்மியா இருக்கிறவங்க கிட்ட எதுக்கு இவர் அசிங்கப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் கடந்த சில தினங்களா எதை மாதிரியான அட்டகாசங்கள் அதிகாசங்கள் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத நாம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்கள். திருப்பி கொடுக்கறதுனா இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் மாதிரி காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப அமைதியா இந்துக்களுக்கே உரிதான அந்த அகிம்சையான முறையில தான் அவங்க அவங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்துக்கள் எல்லாமே இப்போ அங்க ஒன்றிணைய ஆரம்பிச்சிருக்காங்க. அது குறித்தும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வாஜ்பாய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்திரா காந்தி அவர்கள் திரும்பி ஆட்சிக்கு வரார். அப்போ வாஜ்பாய் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக பேசுகிறார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சய் பிரிகேடுன்னு சொல்லுவாங்க. சஞ்சய் காந்தி, சஞ்சய் காந்தியோடு இருக்கிற கும்பல். இந்த சஞ்சய் பிரிகேடு சத்தம் போடுறான் பார்லிமெண்ட்ல. உடனே திருமதி இந்திரா காந்தி சஞ்சய் காந்தியை அழைத்து, பாராளுமன்றத்தை நடத்துவதில் எங்களுக்கே சந்தேகம் ஏற்பட்டால் நாங்கள் ஆலோசனை கேட்பது திரு வாஜ்பாய் அவர்கள் தான். அதனால நீங்க போய் வாஜ்பாய் கிட்ட மன்னிப்பு கேளுங்கள். ஏன்னா வாஜ்பாய் என்ன சொல்லிட்டாரு, இனி சபையில் நான் பேச மாட்டேன். அப்ப திருமதி காந்தி சொல்றாங்க, வாஜ்பாய் பேசலைன்னா நஷ்டம் வாஜ்பாய்க்கு இல்ல, பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு. அதனால ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எப்படிங்க நடந்துக்கிறார்? முதல் ட்ரெஸ் சென்ஸே இல்லாத ஆள்.
ஆனா ஆமா இல்ல, பார்லிமெண்ட்டுக்கு வரக்கூடிய எம்பிக்கள் எல்லாருமே ரொம்ப டீசெண்டா பெர்ஃபெக்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் மட்டும் பாருங்க, ஆஃப் ஹேண்ட் டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஏதோ கோல்ஃப் விளையாட போற மாதிரி வந்துட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படிங்கிறது நம்முடைய பப்புஜிக்கு இல்லவே இல்லை. பப்புஜி அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு வயசு ஆகுது. தாத்தா தான் ராகுல் காந்தி அவர்கள், தாத்தா தான். வயசான பொலிட்டீஷியன் எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது கூட தெரியாம இத மாதிரி பப்பா மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வராரு பாருங்களேன். ஓ, இதனாலதான் இந்த பாஜக காரங்க நம்முடைய பப்புஜி அவர்களை பப்புன்னு கூப்பிடுறாங்க போல. இவரை விட வயசுல கம்மியா இருக்கக்கூடிய எம்பிக்கள் பெர்ஃபெக்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப டீசென்டா வராங்க. ஆனா நம்மளுடைய பப்புஜியை பாருங்களேன், அது சரி, அவர் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும் பார்லிமெண்ட்டுக்கு என்ன பிரயோஜனம்? அவரை உருப்படியா ஏதாச்சும் பேச போறாரா? கிடையாது. அவரு அங்க உட்கார்ந்துகிட்டு கொரட்டை விட்டு தூங்க தான் போறாரு. கொரட்டை விட்டு தூங்குறவரு டி ஷர்ட் போட்டுட்டு வந்தா என்ன, லுங்கி கட்டிட்டு வந்தா என்ன? ரைட், நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கூஸ் பம்ப்ஸ் வரக்கூடிய ஒரு தரமான உண்மை சம்பவத்தை பற்றி தான். இது மாதிரியான விஷயங்களை குறித்து மற்ற யூடியூப் சேனல்கள்ல போடுவாங்களான்னு தெரியாது. கண்டிப்பா நியூஸ் சேனல்கள்ல போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை ஃபுல்லா பாருங்க. பாகிஸ்தான் பாய் ஃப்ரெண்ட பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் நம்ம நாட்டுடைய தலைநகர் டெல்லியில ஊபர் கேப்ல போயிட்டு இருக்கா, டிராவல் பண்ணிட்டு இருக்கா. போறவங்க சும்மா போகணுமா போக கூடாதா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம நம்ம நாட்டை குறித்தும் நம்ம நாட்டுடைய மக்களை குறித்தும் முக்கியமா டெல்லியில இருக்கக்கூடிய மக்களை குறித்தும் அவ்வளவு இழிவா பேசியிருக்குங்க. அவ மட்டும் கிடையாதுங்க, அவளுடைய boy friend, Pakistan boy friend அவனும் சேர்ந்து இந்தியாவை இழிவா பேசிருக்குதுங்க. இந்தியாவை விட பாகிஸ்தான் பெட்டரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ பேசியிருக்குங்க. அந்த ஊபர் கேப் டிரைவர் இருக்கார் இல்லையா, அவரு நம்மள மாதிரி போல, அதாவது பக்கா தேசியவாதி போல அவர் என்ன பண்ணிருக்காரு, உடனடியா காரை நிறுத்தி அந்த ரெண்டு பரதேசி நாயங்களை காரை விட்டு கீழே இறக்கி நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்விகளை கேட்டு பாகிஸ்தானுக்கே போய் தொலைங்கடான்னு சொல்லி காரி துப்பி கழுவி ஊத்தி அவருடைய கேபை எடுத்துட்டு போயிட்டாரு. இந்த சினாரியோ முழுவதையும் ரெக்கார்ட் பண்ண அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்க, அந்த வீடியோவை அவங்களுடைய இன்ஸ்டா பேஜ்ல போட்டு இன்னமும் நம்ம நாட்டை குறித்து இழிவாதான் பேசியிருக்கா. இவ என்ன நினைச்சு அந்த வீடியோ போட்டு இருப்பானா, நாம பெண்ணா இருக்கோம், சோ கண்டிப்பா நமக்கு தான் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க நினைச்சு இந்த ஒரு வீடியோவை அவ ஷேர் பண்ணிருக்கா. ஆனா சோசியல் மீடியால இவளோட வீடியோவானது செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்த எல்லாருமே இவளதான் காரி துப்பி காரி துப்பி கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. இவ்வளவு பேர் இவளை காரி துப்பியும் இவ திருந்தவே இல்லையே, இன்னமும் நம்ம நாட்டை குறித்து இழிவாதான் பேசியிருக்கா, மோடி அவர்களை குறித்தும் இழிவாதான் பேசியிருக்கா. ஒரு அளவுக்கு மேல பொறுத்திருந்து பார்த்த இவ பெருசா எந்த ஒரு சப்போர்ட்டும் வரல அப்படின்னதுக்கு அப்புறமா இந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டு இருக்கா, இந்த போஸ்டையும் டெலிட் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவளுடைய அக்கௌண்ட் கூட டெலிட் பண்ணிட்டதா நான் ட்விட்டர்ல பார்த்தேன். அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அவ பேரு கூட என்னன்னு தெரியலங்க. ஏன்னா அந்த யூசர் நேமே பாத்தீங்கன்னா ரொம்ப விசித்திரமா இருந்திருக்கு. ஆனா அந்த ஒரு வீடியோவை மட்டும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போற தயவு செய்து அந்த ஒரு கிளிப்பிங்கை ஃபர்ஸ்ட் பாத்துருங்களேன்.
Yes, you are Pakistan and you are also.
Very nice. Very nice.
Stop.
Very nice. This man has left it on the road at twelve thirty.
Hindustan. Go to hell.
This is the India. Modi ji's India. ये है देखिए।
ये है हिंदुस्तान और तुम्हारा पाकिस्तान नहीं है।
हाँ, बहुत बढ़िया, बहुत बढ़िया, बहुत बढ़िया।
हलाला की औलाद हो तुम लोग, हलाला की औलाद।
ये है।
या कुछ भी नहीं है। आप ऐसे कैसे कह सकते हैं कि आप दिल्ली के अंदर लोग शरीफ नहीं है?
मैंने ये नहीं कहा है, मैंने आपको बोला था।
मैं आपको सॉरी मैं इंटरप्ट कर रहा हूँ, बट लेकिन एक चीज, अब मैं उस टाइम मैंने आपको सुना कि आपने बोला कि दिल्ली में रह के दिल्ली में कोई शरीफ नहीं है।
तो आप अपने वर्ड्स को थोड़ा कंट्रोल करेंगे तो ज्यादा बेटर है।
उन्होंने बिल्कुल भी ये नहीं कहा था। उन्होंने ये कहा था कि
तभी मैं देखिए, मैं अननेसेसरी में किसी के बीच में नहीं बोलता।
आपको जो सुनना है सर आप वही सुनेंगे। मैं आपको आपसे कोई कह रहा है, मैं भी बगल में ही बैठी हूँ, वो ये कह रहे थे कि यहाँ के लोग बहुत वो मतलब परस्त, मतलब परस्त तो है ही उसमें, ये पाकिस्तानी वो थोड़ी वो चीज है, जैसे बॉम्बे के लोग कहते दिल्ली का मतलब है, तब कोई दिक्कत नहीं है।
आपकी ड्यूटी थी, आप कन्वर्सेशन कर रहे हैं।
आप मुझे गलत समझ रहे हैं,
आपके आपके ब्राह्मण और हिंदुओं से मुझे क्या फर्क है, वो मुझे बता ही क्यों रहे हैं?
मैं बता रहा हूँ कि मैं इंडियन भी हूँ साथ में,
तो इंडियन ये थोड़ी इंडियन का मतलब है कि पाकिस्तानी को सड़क पे छोड़ देंगे।
और मैं यहाँ दिल्ली की इंसल्ट करूँ, दिल्ली की मैडम दिल्ली की इंसल्ट सुनना या हिंदुस्तान की इंसल्ट सुनना, वो मैं नहीं गवार कर सकता। मैं कोई चीज बताता हूँ।
इंसल्ट तो हुई नहीं है ब्रो, आप भी अपने ये तो आप अपने कॉन्टेक्स्ट।
या आपने दिल्ली में बोला कि एक भी शरीफ इंसान नहीं है।
அதாவது அவ அது மாதிரி பேசினதுனால உங்களுக்கு என்ன வந்தது, நீங்க பிராமணனா இருக்கனால எதுக்கு நீங்க இது மாதிரிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவ கேக்குறா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பிராமண அதுக்கெல்லாம் எதுவும் சொல்லாத, இந்தியா தான் ஃபர்ஸ்ட், இந்தியாவை குறித்து நீங்க பேசுனீங்கன்னா, டெல்லியை குறித்து பேசுனீங்கன்னா நான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு, அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஒரு கிளிப்பிங் ஒன்று வந்தது பாத்தீங்களா, அதுதான் நடந்திருக்கு. அவரு நடுவுல இறக்கி விட்டு நல்லா நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்விகளை கேட்டு போட்டு பாகிஸ்தானுக்கே அவுலத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு கேபை எடுத்துட்டு போயிட்டே இருந்தாரு. இதுல பாருங்க, அவ சம்மந்தமே இல்லாம இதுதான் மோடி கவர்மெண்ட், அதாவது இவளை வந்து நடுவுல இறக்கி விட்டதுனால, நடு ரோட்ல இறக்கி விட்டதுனால இது பாத்தீங்களா இதுதான் மோடி கவர்மெண்ட் அப்படி மாதிரி சொல்றா. வாயை மூடிட்டு சும்மா இருக்கணும். கேப்ல ஏறினீங்கன்னா எங்க இறங்கணுமோ அங்க இறங்கிட்டு அமைதியா போயிட்டே இருக்கணும். வீட்டுல உட்காந்துக்கிட்டு கண்ட கர்மாந்திரத்தை நீங்க பேசியிருக்கலாம். ஆனா கேப்ல உட்காந்துக்கிட்டு இந்தியால இருந்துகிட்டு ஒரு இந்திய பெண்ணா இருந்துகிட்டு இந்தியாவையும் இந்திய மக்களையும் முக்கியமா டெல்லியில இருக்கக்கூடிய மக்களையும் கேவலமா பேசுனீங்கன்னா எல்லாரும் கேள்வி கேட்கதான் செய்வாங்க. இத மாதிரி கேள்வி கேட்டதுனால பாருங்க இதுதான் மோடி இந்தியா, மோடி பாருங்க எப்படி ஆட்சி பண்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பேசியிருக்கா. அந்த ஊபர் கேப் டிரைவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு நாம கண்டிப்பா பாராட்ட தெரிவிச்சே ஆகணும். இத மாதிரி சொந்த நாட்டுல உட்கார்ந்துகிட்டு ஒரு பெண், அதுவும் இந்திய பெண்ணா இருந்துகிட்டு பாகிஸ்தானை சேர்ந்த ஒருத்தனை பாய் ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து நம்ம நாட்டை அசிங்கமா பேசுறவங்கள இத மாதிரிதான் பண்ணணும். இதுங்களெல்லாம் நாடு கடத்தினாதான் சரிப்பட்டு வருங்க. இல்லைன்னா இங்க உட்காந்துக்கிட்டு இத மாதிரிதான் இதுங்க பேசிட்டு இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட கோஷ்டிங்க இருக்குதுங்க. அதுங்க எல்லாமே இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்கள் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்குங்க. அப்படி இருக்கும்பொழுது இத மாதிரி சிலதுங்களாம் புதுசு புதுசா வர முளைக்குதுங்க. அப்புறம் இந்த ஜென்மங்க இருக்குங்க இல்லையா, இதுங்க லொட்டாங்கை சித்தாந்தவாதிங்க. அதுங்களுடைய ஒரு சில போஸ்ட் எல்லாம் இப்போ ட்விட்டர்ல செம வைரலா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது அதுங்க லொட்டாங்கை சித்தாந்தவாதிகள் மாதிரி தான் இருக்கு. சோ இதுங்க இப்படிதான் இருக்குங்க. நாட்டிற்கு எதிராக, தாய் நாட்டிற்கு எதிராக தான் இதுங்க எப்பவுமே பேசுங்க. அடுத்ததா பார்க்க போறது நம்முடைய திமுக எம்பியான தயாநிதி மாறன் அவர்களை குறித்தான ஒரு விஷயம்தான். சமீபத்துல நம்ம அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பெயர்களை சேஞ்ச் பண்ண விஷயம் உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அது குறித்து நான் ஒரு சில கருத்துக்கள் சொல்லணும்னு திமுக எம்பியான தயாநிதி மாறன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. மத்திய அரசு இந்தியை திணிக்குது, மத்திய அரசு சமஸ்கிருதத்தை திணிக்குது, தெலுங்கு நீங்க சேர்த்ததுல சந்தோஷம், ஹிந்தி ஒண்ணு தேசிய மொழி கிடையாது, அது இதுன்னு சொல்லி எப்பொழுதும் போல இந்த மொழியை வச்சு அரசியல் பண்ணியிருக்காரு. நம்ம தமிழகம்ல எவ்வளவு விஷயங்கள் நடக்குது, எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, அது குறித்தெல்லாம் பார்லிமெண்ட்ல போயிட்டு குரல் கொடுப்பாருன்னு பார்த்தா எதுக்கு நீங்க அந்த மொழியில பெயர் வச்சிருக்கீங்க, இந்த மொழியில ஏன் பெயர் வச்சிருக்கீங்க, ஏன் தமிழ்ல பெயர் வைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காரு. நம்ம திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்துக்களுக்கு தரமான பதிலடியை டிடிபி, அதாவது தெலுங்கு தேச பார்ட்டியை சேர்ந்த எம்பியான ராம் மோகன் நாயுடு அவர்கள் தரமான பதிலடிகளை கொடுத்திருக்காரு. பதிலடிகள் கொடுத்திருக்காருன்னு சொல்றதை விட பாடம் எடுத்திருக்காரு. திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்களுக்கு பாடம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னாதான் கரெக்டா இருக்கும். அந்த வீடியோவா போடுற, தயவு செய்து நீங்களும் பாருங்க.
About Andhra Pradesh. Sir, you should have fought and used your might with the B J P and you should have named the act in Telugu. We would have all appreciated it and welcomed it, because Hindi is not the national language. Hindi is one of the languages, and one thing is which have, and India is proud to have so many languages.
All languages are national language.
All, okay, sir, yes, sir. All, all. So I would say we would have appreciated it, sir. You being a young and dynamic minister should have fought and made it named in Telugu, because in fact, see, constitutionally we are supposed to name it in English. Sir, you are only amending the act. The nineteen thirty-four Act is being amended.
There has been some discussion on the naming of the bill also. Bharatiya Vayuyan Vidheyak. I don't see what the problem is, sir. I have calculated how many words are there in the act. eleven thousand six hundred forty-three words are there in the entire act. Out of eleven thousand six hundred forty-three uh, words, only three words. Only three words are in this Bharatiya Vayuyan Vidheyak. The rest of the text is completely in English. So there is no way how people feel that we are imposing certain thing. And in fact, when you are bringing these three words also, everyone should feel happy. I was hearing someone saying that you come from Telugu land and you are accepting this. Of course, I'll accept it. It is an Indian language. We are all proud of all the Indian languages that are there. And Bharatiya Vayuyan Vidheyak. In Telugu also, Bharatiya is Bharatiya only, sir. In Telugu, Vayu is also Vayu only, sir. Yes. So I treat this as a Telugu name also. And I treat it as a Sanskrit name also. I treat it as a very, any other Indian language. So just by bringing the name of this act, I feel that everyone should feel proud of this and not oppose the naming of the act, sir. That is one point that I wanted to uh, ensure this. Bharat, Bharatiya Vayuyan Vidheyak. इसकी जो
திரு ராம்மோகன் நாயுடு இருக்கார் இல்லையா, அவரு நம்ம திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்களோட வயசுல ரொம்ப ரொம்ப சின்னவர் தான். அவர்கிட்ட போயிட்டு இப்படி இவர் அசிங்கப்படுறதை பார்க்கும்போது உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. பேச வேண்டிய விஷயத்த பார்லிமெண்ட்ல பேசாம தேவையே இல்லாம இது மாதிரி எல்லாம் பேசுறதுனாலதான் இந்த ஒரு நிலை நம்முடைய திமுக எம்பிக்கு ஏற்பட்டிருக்கு. தயவு செய்து மக்களுடைய பிரச்சனையை பார்லிமெண்ட்ல பேசுங்க, அங்க குரல் எழுப்புங்க. தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஆதரவாக மத்திய அரசு இல்லைன்னா மத்திய அரசை நோக்கி கேள்வி எழுப்புங்க, பாஜக எம்பிக்களை நோக்கி கேள்வி எழுப்புங்க. ஆனா அத மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம அறுபதுகள்ல எழுபதுகள்ல பண்ண அந்த மொழி அரசியல இப்போ வரைக்கும் ஏன் இவங்க பண்றாங்கன்னு தான் தெரியல. சோ தயவு செய்து பார்லிமெண்ட்ல மக்கள் பிரச்சனை குறித்து நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். அப்பதான் உங்களுடைய இமேஜ் ஆனது இன்னமும் நல்லா வளரும். அதுக்காக தான் சொல்றேன். சோ தயவு செய்து மக்கள் பிரச்சனையை இதுக்கப்புறமாச்சு பேசுங்க. நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் எதை மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்க, எப்படி காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். இப்போ பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சிருக்காங்க ஒன்றிணைஞ்சிருக்காங்க அங்க தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கு எதிராக இந்துக்கள் எல்லாருமே அமைதியான முறையில ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்றாங்க. இத மாதிரி ஒரு சில இடங்கள்ல மட்டும் கிடையாதுங்க, பங்களாதேஷ்ல பல்வேறு இடங்கள்ல பல இந்துக்கள் ஒன்றிணைந்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள்லாம் நடத்திட்டு வராங்க. ரொம்ப ரொம்ப அமைதியான முறையில. இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் மாதிரி காட்டு மிராண்டித்தனமாலாம் அவங்க நடந்துக்கல. ரொம்ப ரொம்ப அமைதியான முறையில, இந்துக்களுக்கே உரிதான அந்த அமைதியான முறையில போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் நடத்திட்டு வராங்க. ஒன்று கூடிய வங்கதேச இந்துக்கள். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடந்து வரும் வன்முறைக்கு கண்டனம் தெரிவித்து வங்கதேச இந்துக்கள் சிட்டாகாங் நகரில் ஒன்று கூடி போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருபது சதவீதம் இருந்த இந்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எப்படி எட்டு சதவீதம் ஆனார்கள் என கேள்வி எழுப்பும்படியான பதாகைகளை ஏந்தி போராட்டம். அதாவது நைன்டீன் செவன்டிஸ்ல கிட்டத்தட்ட இருபது சதவீத இந்துக்கள் பங்களாதேஷ்ல இருந்திருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ பாத்தீங்கன்னா வெறும் எட்டு சதவீத இந்துக்கள் தான் இருக்காங்க. அது எப்படி இது மாதிரி இருக்க முடியும் அப்படி மாதிரிலாம் சொல்லி அவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணிருக்காங்க. ஒரு இடத்துல இத மாதிரியான மக்கள் இருக்காங்கன்னா அவங்க நாளுக்கு நாள் அதிகமாவாங்க. இருபது சதவீதம் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க முப்பது முப்பத்தஞ்சு சதவீதமாச்சு இருந்திருக்கணும். ஆனா அண்டை நாடுகள்ல, முக்கியமா இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பாத்தீங்கன்னா படிப்படியா படிப்படியா கம்மியாயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்தியால பாத்தீங்கன்னா அப்ப இருந்த இஸ்லாமியர்களை விட இப்ப அதிகமாயிருக்காங்க. ஆக்சுவலா நாம அவங்கள மைனாரிட்டினே சொல்லக்கூடாது. ஏன்னா உண்மையான மைனாரிட்டிஸ் யாருன்னா ஜெயினர்கள், புத்தர்கள், இவங்களாம் தான் மைனாரிட்டிஸா இருக்காங்களே தவிர அவங்க மைனாரிட்டிஸா இல்ல. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலை இருக்கு இல்லையா, இருபது சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதம் மாறினது. அந்த நிலையானது பங்களாதேஷ்ல மட்டும் கிடையாது, இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த பாகிஸ்தான்லயும் அதே நிலை தான், அதே மாதிரிதான் நடந்துட்டும் இருக்கு. இந்த முகலாயர்கள் நம்ம நாட்டிற்கு திருட வரும்போது என்ன மாதிரியான காரியங்களா செஞ்சு மதம் மாத்துனாங்களோ அது மாதிரியான விஷயங்கள் தான் பாகிஸ்தான்ல நடந்திருக்கு, நடந்துட்டும் இருக்கு. சின்ன சின்ன பொண்ணுங்களை, சின்ன சின்ன ஹிந்து பெண்களை கடத்திட்டு போயிட்டு வீடு புகுந்து அந்த பெண்களை தூக்கிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணி முஸ்லிமா மாத்தி அடிமைகளா வச்சிருக்காங்க. இத மாதிரிலாம் இவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த ஹிந்து குடும்பமானது பாகிஸ்தான் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா பாகிஸ்தான் கோர்ட்டு ஹிந்து மக்களுக்கு ஆதரவாலாம் இருக்க வேணாம், அட்லீஸ்ட் ஒரு நாலு வாரத்தை ஆறுதலாவாச்சும் பேசலாம் இல்லையா? ஆனா அது கூட பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நடக்கிறது இல்ல. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, முஸ்லிமா மாறிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரிதான் பாகிஸ்தான் கோர்ட்டே சொல்லுது. அவங்களுடைய வக்கீல்களும் அதை தான் சொல்றாங்க. இந்துக்களுக்கு ஆதரவாக நிக்கிறதுக்கு அங்க வக்கீல்கள் கூட கிடையாது. இத மாதிரியான கொடூரமான நிகழ்வுகள் பாகிஸ்தான்லயோ பங்களாதேஷ்ல மட்டும் கிடையாது, எல்லா இஸ்லாமிய நாடுகளிலுமே இத மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. மதத்தால சிறுபான்மையினரா இருக்கக்கூடிய மக்கள், அண்டை நாடுகளுடைய மக்கள் இத மாதிரிலாம் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நாட்டுடைய அரசாங்கமானது சிஏஏவை கொண்டு வந்தாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேர் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தூண்டி விட்டு சிஏஏ என்பது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி வதந்தியை பரப்பி விட்டு இந்த சிஏவிற்கு எதிரான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் கிளப்பி விட்டாங்க. பட் இவங்க என்னதான் இது மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் சிஏவானது எப்பயோ வந்துடுச்சு, எப்பயோ வந்தது கூட தெரியாம இப்போ வரைக்கும் சிஏவிற்கு எதிராக நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தற்குறிகள் சோசியல் மீடியால பேசிட்டு வருதுங்க. யூதர்களை எப்படி இஸ்ரேல் அரசாங்கமானது பாதுகாக்குதோ அதே மாதிரி ஹிந்துக்களை நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் பாதுகாக்கணும். பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அம்பானி வீடு இருக்கும் இடமே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானதுதான். மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹிருல்லா சிறப்பு நேர்காணல். போட்டார் பாத்தீங்களா ஒரு போடு. அம்பானி வீடே வக்ஃபு வாரியத்துக்குரிய நிலம்தான், வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடம் தான் அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு போர்டு ஒண்ணு போட்டிருக்காரு. அடுத்து இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போறேன், தயவு செய்து அதை பாருங்க. இது என்ன மேட்டர்னா, இந்த ஹிண்டன்பர்க் இருக்கு இல்லையா, அவங்க செபி குறித்து ஒரு அவதூறான விஷயத்தை பரப்பியிருந்தாங்க. அத மாதிரியான ஒரு செய்தி வெளியே வந்து அது பெரிய அளவுல இந்த லெப்டிஸ்டால, முக்கியமா காங்கிரஸால பயங்கரமா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல போராட்டம் பண்றோம் சொல்லிட்டு காமெடியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இத மாதிரி ஹிண்டன்பர்க் செபி குறித்து இத மாதிரி ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டாங்க. அதை பார்த்து பயந்த செபி அவங்களுடைய ப்ரொஃபைல லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ட்விட்டர் ஹேண்டில்ஸ்ல, ஒரு சிலலாம் ஒண்ணும் கிடையாதுங்க, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் ஒரு சில பேர் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க, அதுக்கப்புறமா இந்த காங்கிரஸ் சொம்புகள், திமுக ஊபிஸ்கள், இன்னும் நிறைய பேரு பாருங்க செபி பயந்துருச்சு, செபி பாருங்க அவங்களுடைய ப்ரொஃபைல லாக் பாருங்க அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் லாக்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்ட மேனிக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்குங்க. ஆக்சுவலா செபி அவங்களுடைய ப்ரொஃபைல் லாக் பண்ணது இப்போ ஒண்ணும் கிடையாது, கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க லாக் பண்ணி வச்சுட்டாங்க. அது கூட தெரியாம இங்க இருக்குதுங்களாம். ஏதோ இடன்பெர்க்ல ஆய்வறிக்கை வந்துச்சா, அதை பார்த்து செபி பயந்துச்சா, பாருங்க இதை மாதிரி எல்லாம் இவங்க பயந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ வளரிட்டு வரானுங்க. அடுத்து இத பாருங்க, இவன் தாமோதரன் பிரகாஷ், இந்த கிழட்டு நாய் பாத்தீங்கன்னா நக்கீரன்ல வேலை பாக்குது. இது என்ன சொல்லிருக்குன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பாஜக திமிங்கலங்கள் எப்படி சிக்குகிறது, அடுத்து யார், அமர் பிரசாத் ரெட்டி ஆடு போலீஸ் விசாரிக்குமா, இதற்குத்தான் சிபிஐ விசாரணை கேட்டார்களா அப்படிங்கிற மாதிரி இது ஒரு விஷயத்த போட்டுருது. ஏதோ பக்கத்துல உட்காந்துன்னு டார்ச் அடிச்சு பார்த்த மாதிரி இது பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்தான விஷயங்கள்லாம் என்னென்னத்தையோ பேசிட்டு வந்துட்டு இருக்கு. சம்மந்தமே இல்லாம யார் யார் கூடயோ லிங்க் பண்ணி இத மாதிரியான விஷயத்தெல்லாம் இது பேசிட்டு வந்துட்டு இருக்கு. தயவு செய்து தமிழக காவல்துறை இந்த கிழட்டு நாயை கைது செஞ்சு இதை உள்ள உட்கார வச்சு இதுகிட்ட விசாரணை பண்ணுங்க. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும், நீ நான் பக்கத்துல இருந்து பாத்தியா, நீ நான் ஸ்கெட்ச் போடும்போது பக்கத்துல இருந்தியா, உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி இவனை விசாரணை பண்ணுங்க. இவனை விசாரணை பண்ணீங்கன்னா எல்லாமே தெரிய வரும். கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊர் போல வருமா? கோவை ரத்தினபுரியில் உள்ள கருமாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இனிப்பு பழங்கள் சீர்வரிசை வழங்கினர். கோயில் பூசாரி அவர்களுக்கு பிரசாதம் வழங்கினார். இந்த ஒரு நியூஸ் கார்டை பல பேரு மதம் என பிரிந்தது போதும், இனம் என பிரிந்தது போதும்னு பாட்டெல்லாம் போட்டு பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வரானுங்க, உக்ரமா ஷேர் பண்ணிட்டு வரானுங்க. அப்படியே அவங்க கிட்ட இந்த ஹிந்து கோயில்களை, இந்து கோயிலுடைய சொத்துக்களை வக்பு வாரியம் சொந்த கொண்டாடுது இல்லையா, அது பத்தி கொஞ்சம் பேசி என்ன ஏதுன்றதை கொஞ்சம் கேட்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரியான கிரிஞ்சித்தனமான விஷயங்கள் சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் பண்றாங்க. உண்மையாலே எப்படிதான் இது மாதிரிலாம் பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வேற மாதிரி இருக்கு, ஆனா செய்திகள்ல வரக்கூடிய விஷயங்கள் இத மாதிரி இருக்கு. இத மாதிரியான செய்திகள்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்ல உடைய இந்துக்களை அங்களுடைய அடிப்படை இஸ்லாமியவாதிகள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்கோம். கரெக்டா அத மாதிரியான நிகழ்வுகள் அங்க நடக்கும்போது இங்க பாருங்க இப்படிப்பட்ட ஒரு டிராமா நடந்துட்டு இருக்கு. என்னத்த சொல்ல சொல்லதாங்க சினிக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.